PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி அற்புதமான விஷயங்களை தெரிந்து கொள்ளுவோம். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி ரவி மரியம் காமெடி நடிகர் அவர்கள் அற்புதமாக கூறியுள்ளார். அண்ணன் விஜயகாந்த் அவர்களை பிடிக்காத மனிதர்களும் இருக்காது. அவர் இருக்கும்போதும் சரி, அவர் சாப்பாடை சாப்பிட்டு வளர்ந்தவன் நான் அதிகமாக. அதை மாதிரி இப்போ இருக்கிற தேமுதிக, ஏடிஎம்கே இது ரெண்டு கூட்டணியில் மிகப்பெரிய ஒரு வெற்றியாக உள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு வெற்றியடையும். அவர் செய்த தான தர்மமோ கொஞ்சமோ நஞ்சமோ கிடையாது. 1000 பேருக்கு தினமும் சாப்பாடு, அதுபோல் பல விஷயங்களை செய்திருக்கிறாரு. அவர் சாப்பாடை நானும் சாப்பிட்ருக்கிறேன். அதை மாதிரி ஷூட்டிங் ஸ்பாட்லையும் சரி, அவர் கூட ஒரு ரெண்டு படம் நடிச்சிருக்கிறேன். இருந்தாலும் எனக்கு அண்ணனை ரொம்ப மிகவும் பிடிக்கும். பிடிக்காத மனிதர்களே யாரும் இருக்க மாட்டாங்க. இந்த தேர்தலில் தம்பியை மிகப்பெரிய ஒரு வெற்றி வாக்கு வித்தியாசத்தில் செவிக்க வைக்கணும். கட்டாயம் மிகப்பெரிய வெற்றி வாக்கத்தில் செவிப்பார். ஆனால் அவர் செய்த விஷயங்களை பார்த்தீங்கன்னா எண்ணில் அடங்காத விஷயங்கள் இப்போ மீடியாவில் போட்டு காட்டுறாங்க, பத்திரிகையில் காட்டுறாங்க. இதெல்லாம் அவர் செய்த விஷயங்கள் தெரியும். நான் ஆரம்ப காலகட்டத்தில் வரும்போதெல்லாம் சில பேர் சொல்லுவாங்க திரைத்துறைக்கு வரும்போது, ஆனால் அவர் செய்கிற விஷயத்தெல்லாம் பார்த்தோம்னா அவ்வளோ செஞ்சுருக்கிறாரு. அவர் சாப்பாடை நானும் சாப்பிட்ருக்கேன் அந்த ராஜா பாத்திர ட்ரீட்டில். அவர் சாப்பாடை சாப்பிடாத நடிகனே இருக்க முடியாது. சின்ன நடிகர், சின்ன திரை, பெரிய திரை, எல்லாருமே ரோட்டில் யார் போனாலும் சாப்பிட்றியான்னு ஒரு கேட்குற கேள்வி மனசு, அது அண்ணன் விஜயகாந்தை தவிர வேறு யாருமே கிடையாது. புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு அடுத்து அண்ணன் விஜயகாந்த் தான். எத்தனையோ நடிகர் கூட நடிச்சிருக்கிறேன், இருந்திருக்கிறேன். அண்ணன் விஜயகாந்த் மாதிரி எந்த ஒரு நடிகனும் எந்த ஒரு நடிகையும் இருந்தது கிடையாது. அவரை மாதிரி ஒரு அன்பு, பண்பு, பாசம், பாதுகாப்பு எல்லாமே விஜயகாந்த் சார்கிட்ட இருந்து தான் கற்றுக்கிடணும். அதனால் இந்த தொகுதியில் வேட்பாளராக போட்டியிடும் மிகப்பெரிய ஒரு வெற்றி வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிப்பாங்க. ரெண்டு கட்சி கூட்டணியுமே மிகப்பெரிய ஜாம்பவான்கள், கட்டாயம் மிகப்பெரிய ஒரு ஆளுமை உள்ளவர்கள். அண்ணன் விஜயகாந்த் அவர்களைப் போல ஒரு நல்ல மனிதர், தலை சிறந்த ஒரு மனிதன் கிடையாது என்று மெரியம் ரவி அவர்கள் அற்புதமாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி கூறியுள்ளார்.